பருவத்தை ஏதியதும் ஓராண்டுக்குள்ளாகவே திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்கிற உளவியல் நம்முடைய சமூகத்தில் ஒரு பொது உளவியலாக நாட்டப்பட்டிருக்கிறது அதை உடைக்க வேண்டும் தற்காப்பு கலைகளை கற்றுத்தர வேண்டும் கணவனே முடங்கி போனாலும் மனைவி அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும் தூக்கி நிறுத்த முடியும் அதற்கு பெண் கல்வி விழிப்புணர்வு பெற்றவளாக இருக்க வேண்டும் அனைத்து துறைகளிலும் திறன் பெற்றவர்களாக வளர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற ஒரு திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்துள்ளது இந்த திரைப்படத்தின் கதாநாயகியாக ஷீலா அவர்களும் கதாநாயகனாக ஹரிகிருஷ்ணன் அவர்களும் நடித்திருக்கிறார்கள் மிகச்சிறப்பாக தங்கள் பாத்திரத்தை பாத்திரங்களை இருவருமே மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள் இல்லாத படம் வணிக நோக்கம் இல்லாத படம் சமூக பொறுப்புணர்வோடு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு காவியம் வேம்பு பெண் பிள்ளைகள் கல்வி கற்கும் அதே வேளையில் தற்காப்பு கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் சிலம்பு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலைகள் உள்ளன இந்த தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது அத்துடன் ஒவ்வொரு பள்ளியிலும் சிலம்பம் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை பயிர் பயிற்றுவிக்கக்கூடிய பிரிவு உருவாக்கப்பட வேண்டும் அதற்கென சிறப்பு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் இந்த திரைப்படம் ஆட்சியாளர்களுக்கு வேம்பு திருமணம் செய்து உடன்பாடு இல்லாமல் தம்முடைய குடும்ப கௌரவத்தை அல்லது பெற்றோரின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் விரும்பும் மாமனையே தவிர்க்க வேண்டும் என்று கருதுகிறார் ஆனாலும் குடும்ப கௌரவத்திற்காக திருமணம் செய்து கொள்கிறாள் திருமணம் செய்த உடனேயே அவருக்கு விபத்து ஏற்பட்டு தன் பார்வை பதிபோகிறது அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தரும் ஏமாற்றத்தை தரும் என்னதான் லட்சியம் கொண்ட பெண்மணிகளாக இருந்தாலும் கூட இல்லற வாழ்வில் ஒரு தோல்வி ஏற்படுகிற போது அதை எதிர்கொள்வது என்பது மிகவும் கடினமானது அப்படி ஒரு சராசரி பெண்மணியாக இல்லாமல் வேம்பு முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஆளுவை கொண்ட பெண்ணாக இந்த திரைப்படத்தில் வேம்பு என்கிற பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது குடும்ப பொறுப்புணர்வு வறுமையை எதிர்கொள்கிற துணிச்சல் சமூகம் பெண்களின் மீது திணிக்கிற ஏளனம் இழிவு போன்ற கொடுமைகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சொந்த தொழிலை கணவன் செய்து கொண்டிருந்த புகைப்பட நிபுணர் என்கிற தொழிலை தாமே கற்று அதன் மூலம் பொருளீட்டி குடும்பத்தின் வறுமையை போக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க வேம்பு என்ற பாத்திரம் ஜஸ்டின் பிரபு அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அவர் தாம் கற்ற சிலம்பம் என்கிற தற்காப்பு கலையை வருமானத்திற்கானதாக பயன்படுத்தாமல் பெண் சமூகமே இளம் பிள்ளைகளே கற்றுக்கொண்டு அவர் அந்த ஆளுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு மிக்கவளாகவும் வேம்பூர் பாத்திரம் அழைக்கப்பட்டிருக்கிறது வறுமையை வெல்கிறாள் இழிவை முறியடிக்கிறாள் குடும்ப சுமையை சுமக்கிறாள் முடங்கி போன கணவனை தாங்கி பிடிக்கிறாள் இல்லறத்தை அல்லது தாம்பத்திய உறவை தவிர்த்து இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை மிக்க பெண்ணாக இருக்கிறாள் வேண்டு வாழ்க்கையில் சாதித்தும் காட்டுகிறார் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமித்தவர்கள் கடைசியாக அவர் நடித்த ஒரு திரைப்படம் என்று கருதுகிறேன் அவர் மிகச்சிறப்பாக தன்னுடைய பாத்திரத்தை செய்திருக்கிறார் தற்காப்பு கலை எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக இயக்குனர் சொல்லுகிறார் இதை சட்டமன்றத்திலேயே பேசுவேன் என்று கூறுகிறார் அப்படி அவருடைய பாத்திரமும் சிறப்பாக அமைந்திருக்கிறது மணிகண்ட முரளி இசையமைத்திருக்கிறார் பாடல்கள் இந்த திரைப்படத்திற்கு உயிரூட்டக்கூடியவையாக இருக்கின்றன இப்போது வெளிவந்திருக்கிற திரைப்படங்களில் உமன் என்பவர் பற்றி உமன் எம்பவர்மெண்ட் என்ற பெண்ணாளுமை குறித்து பேசுகிற மிகச்சிறந்த திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்திருக்கிறது இயக்குனர் ஜஸ்டின் பிரபு அவர்களை நான் நஞ்சார பாராட்டுகிறேன் மிக இயல்பாகவும் பொறுப்புணர்வோடும் அந்த பாத்திரமாகவே மாறி நடித்திருக்கிற ஷீலா அவர்களையும் அதேபோல ஹரிகிருஷ்ணன் அவர்களையும் பாராட்டுகிறேன் கேமரா மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது கேமராமேன் அவர்களையும் நான் பாராட்டுகிறேன் இந்த திரைப்படத்தை சமூக பொறுப்புள்ள ஒவ்வொருவரும் வரவேற்று ஆதரிக்க வேண்டும் அதைவிட முக்கியமாக இன்னொன்றையும் இதில் அவர் சொல்லியிருக்கிறார் பெண் பிள்ளைகளுக்கு இலவசமாக நாப்கின் வழங்கப்பட வேண்டும் ஹைஜீன் என்பது மிக முக்கியமானது அதை கடைகளில் போய் வாங்குவதற்கு கூட சிரமப்படக்கூடிய பல குடும்பத்தை சார்ந்த பெண்கள் உண்டு அவற்றை அரசே இலவசமாக வழங்க வேண்டும் ஆங்காங்கே அதற்குரிய நிலையங்களை கவுண்டர்ஸ் நாப்கின் கவுண்டர்ஸ் பொது இடங்களில் உருவாக்க வேண்டும் என்ற சிறந்த ஆலோசனையையும் வழங்குகிறார் இது குறித்து ஏற்கனவே நாம் மத்திய ஒன்றிய அரசுக்கும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் மாநில அரசுக்கும் சொல்லியிருக்கிறோம் இது மிக இன்றியமையாத ஒன்று இவையெல்லாம் சேர்ந்துதான் பெண் சமூகத்தை எம்பவர் செய்ய முடியும் எனவே விமன் எம்பவர்மெண்ட் என்பது ஒரு சமூக வளர்ச்சியின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சொல்லுகிற ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்துள்ளது இது பல விருதுகளை வாங்கும் வாங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இந்திய அரசின் விருதுகள் பல சமூக நிறுவனங்களின் விருதுகள் இந்த திரைப்படத்திற்கு கட்டாயமாக கிடைக்கும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டு